நான் ஆக்சுவலி ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் ஒரு ஆல்பம் பண்ணேன் ரீங்காரம் தான் முதல்ல பண்ணேன் அதுக்கு முன்னாடி நான் சோலோலாம் பாடல அதுக்கப்புறம் இப்போ தான் பண்ணிட்டு இருக்கேன் ஆ ஒரு பாட்டு பண்ணியிருந்தேன் நடுவுல சோ யா ஸோ இண்டிபெண்ட் ஆல்பம் எப்பவுமே எங்களுக்குலாம் ஒரு கிரேஸ் தான் ஏன்னா வி கேன் ரூல் த ரூல்ஸ் நெட் இனிமேல் தான் ஆல்பம்ஸ் தான் வீ வாண்ட்டு டூ மோர் ஆக வீ ஃபாண்ட பியூட்டிஃபுல் டீம் யாவ் லவ்லி கோமல் வித் அஸ் எம் எல் மொமென்ட் வித் அர்ஸ் மணி விநாயகர் அண்ட் நோ வீவா லாட் ஆஃப் டீம் பியூட்டிஃபுல் பீப்புள் அசோசியேட்டட் வித் அஸ் ரகணா மேம் சொல்லுங்கள் சார் இங்கே எங்கே போக்கரமும் யா சொல்லுங்கள் சார் ஆக்சுவலாக தமிழில் நிறைய ஆல்பம்ஸ் அங்கே வந்துருச்சு ஓகே கல்யாணம் இது மேன் ஆ மாத்திக்கலாம் மாலை அது எல்லாருக்கும் தெரிஞ்சது தெரிஞ்ச என்ன புதுசா மக்களுக்கு ஒரு சொல்ல வந்திருக்கீங்க இல்ல இல்ல புதுசா சொல்றத விட ஐ திங்க் இட்ஸ் இடிஎம் இல்லையா இடிஎம் ஜோனல நிறைய சாங்ஸ் வந்தது இல்லை கொஞ்சம் தான் வந்திருக்கு லிட்டில் மாடர்ன் சொல்ல வந்திருக்கோம் எல்லாம் ஒண்ணு இல்லைங்க பாருங்க காலையில ஒரு ஒரு சாயந்தரமா ஒருத்தர் போய் நல்லா உழைச்சிட்டு வராரு அவருக்கு ஸ்ட்ரெஸ் ரிலீவ் ஆனா கம்ப்ளீட்டா அவரை வேற ஒரு வேர்ல்டுக்கு டிரான்ஸ்ஃபார்ம் பண்ணோம்னா ஒரு சாங்கை பார்க்கும்போது பார்க்கும்போது கேட்கும்போது இமீடியட்டாக தான் அவங்க மூட் சேஞ்ச் ஆகும் இல்லைனா நம்ம வெறி பிடிச்ச மாதிரி இருப்போம் எனக்கே வந்து சில சமயம் ஒரு மூட் நல்லா இல்லைன்னு வச்சுக்கோங்களேன் ரொம்ப வெறி பிடிச்ச மாதிரி இருப்போம் ஏதோ ஒரு சாங் வந்து டக்குன்னு அதை மாற்றிடும் ஐ வில் பி ஃப்ரெஷ் ஃபார் த நெக்ஸ்ட் நான் என்ன பண்ணுவோம் அதுக்கு நான் காமாக இருப்பேன் இட் மேக்ஸ் எஸ் காம் இட் உங்கள் மேம் சொல்கிறாங்களே சந்தி சங்கீதம் இல்லைன்னா எதுவுமே இல்லைன்னா அந்த மாதிரி தான் எத்தனை உழைச்சிட்டு வர செய்ய நம்ம விவசாயிங்க சாயந்தரம் ஒரு இளையராஜா சார் பாட்டு கேட்டுட்டு தான் தூங்குவாங்க ஸோ அவங்களுக்கு அடுத்த நாள் உற்சாகம் தரது அந்த பாட்டு தான் அவங்க அந்த வேலையெல்லாம் அந்த கலைப்பெல்லாம் எல்லா ஸ்ட்ரெஸ்ஸையும் முடிச்சுட்டு தூங்கும்போது அந்த பாட்டு கேட்டுட்டு தூங்கும்போது அவங்களுக்கு எல்லா கலைப்பும் பறந்து போகுது ஸோ அதனால நம்ம எவ்வளோ பாட்டு பண்ணாலும் தப்பு இல்லை இது ஒரு ட்ரீம் தானே ஒரு அடைய முடியாத லவரை பற்றி சொல்கிற ஒரு ட்ரீம் தான் அந்த வீடியோவில் ஆக்சுவலி அவங்க அடைஞ்சிட்டாங்கன்னு தான் அர்த்தம் ரகுமான் சார் வந்து ஆக்சுவலாக ரொம்ப சைலண்ட் அது பேசத்தை கேட்காது அப்படின்னு சொல்லுவாங்க இப்போ நான் அதே மாதிரி பேசணுமா கேட்காம நீங்கள் படபட பட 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 நான் நான் இருங்க நான் ஃபஸ்ட்டு சேல்ஸ் ரப்பாக இருந்தேன் ஒரு காலத்தில் ஒரு ஜஸ்ட் ஒரு டுவெண்ட்டி டேஸ் சேல்ஸ் ரப்பாக இருந்தேன் அதுக்கப்புறமா நான் ஆர்ஜேவாக இருந்தேன் ஸோ என்னை சின்மையை தான் கூப்பிட்டு ஆர்ஜே வாக்குனாங்க அவங்கள பண்ண சொன்ன ஷோவை எனக்கு கொடுத்துருந்தாங்க ஸோ அதனால நான் வந்து ஆர்ஜேவானேன் ஆர்ஜேவாக இருக்கும்போது நான் மென்மையாகவும் ரொம்ப ஸ்லோவாகவும் பேச முடியாது சார் அது என்ன இப்படி ப்ரிப்பேர் பண்ணிடுச்சு ரகுமான் சார் இது வந்து பார்த்தாரா கேட்டாரா இந்த சாங்கை நான் அவர்கிட்ட அனுப்புனேன் அவர் நேற்று எனக்கு மரியாதையே வேற அவர் எதுவும் சொல்ல மாட்டார்ல என் பையன் ஹி செட் தம்ஸ் அப் போட்டார் யாரை கம்மிட்டாலும் இந்த ரியலி இட் அண்ட் ஐம் ஹோப்பிங் நியூ ஜென்ரேஷன் லைக் இட் நியூ ஜென்ரேஷனுக்காக பண்ணது இது ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் அவங்க ரெண்டு பேரும் ஒன்றா சேரணும் அதுக்கப்புறம் தான் என்ன உள்ளே சேர்ப்பாங்க தெரியாது மேம் உங்கள் ஆசை நல்லா இருக்கு எனக்கு பிடிச்சிருக்கு மேடம் நிறைய பாட்டு பாடுறீங்க நிறைய மியூசிக் கம்போஸ் பண்ணியிருக்கீங்க ஓகே ரொம்ப நாளுக்கு அப்புறம் நீங்கள் ஸ்க்ரீனில் வரீங்க ஏன் உங்கள் பாட்டுக்கு ரொம்ப போர் வச்சதுனால ஸ்க்ரீனில் வர ஆரம்பிச்சிட்டீங்களா ஏன் சார் இப்போ பாடுறவங்க தான் முக்கியம் சார் முக்கியம் சார் அவங்களுக்கு ஒரு டேலண்ட் இருக்குல்ல சார் அவங்க வரணுமா இல்லையா சொல்லுங்கள் என்ன இது அவங்க அவங்க வரக்கூடாதா ஸ்க்ரீனில் தப்பா இந்த இந்த வாய்ப்பு வந்து அண்ணன் கிட்ட கேட்டிருக்கீங்களா சார் உங்க பிரதர் கிட்ட சார் அவர் மியூசிக் டைரக்டர் அவர்கிட்ட நான் எப்படி கேட்க முடியும் டைரக்டா என்னன்னா இப்ப நீங்க டைரக்டும் பண்றீங்க ஆமா வந்து என்னன்னா ஒரு மியூசிஷியனாவே வந்து பின் பாட்டுக்கு பின்னாடி தான் இருக்கு அதுதான் நான் சொல்ல வந்தது என்னன்னா இப்ப இன்டிபெண்டன்ட் ஆல்பம்ஸ் வந்தீங்கன்னா இப்ப உங்களுக்கு டெய்லர் ஸ்விஃப்ட் நல்லா தெரியுறாங்களா செலினா கோமஸ் நல்லா தெரியுறாங்களா எல்லாரும் நல்லா தெரியுறாங்கல்ல ஜஸ்டின் பீபர் நல்லா தெரியுறாரா இல்ல எஸ் பி வி சார் எல்லாம் உங்களுக்கு தெரியும் சித்ராமாலாம் எல்லாரும் தெரியும் இல்ல நான் இல்ல இல்ல அவங்க அவங்க ஸ்கிரீன்ல யா எஸ் பிபி சாரும் ஸ்கிரீன்ல வந்து பண்ணிருக்காரு அதெல்லாம் இருக்கட்டும் பட் நம்ம வேர்ல்ட் லெவல்ல யோசிக்கும் போது மியூசிஷியன்ஸ் தான் நம்பர் ஒன் அங்க இருக்காங்க பட் இங்க நம்ம வந்து ஒரு செகண்ட் கிரேட்ல தான் இருக்கும் மியூசிஷியன்ஸ் எல்லாம் ஸோ இப்ப படத்துலயும் பாட்டை கம்மி பண்ணிட்டாங்க மியூசிஷியன்ஸ் எங்க போவாங்க சொல்லுங்க மியூசிஷியன் பத்தி பேசுனீங்க இப்போ

பேச முடியும் கவி அரங்கம்லாம் எல்லாம் இருக்கு அதெல்லாம் தான் அவங்க வர முடியும் அவங்களும் அவங்க கவிதையும் பாட்டா பண்ணி பண்ண முடியும் பண்ணலாம் அவங்களும் நடிக்கணும்னா நடிக்கலாம் நான் வேண்டாம் நான் சொன்னேன் மேடம் வேர்ல்டு வேர்ல சிங்கர்ஸ் வந்து வெளியில தெரிய மாட்டாங்க இசையமைப்பாடு சொன்னீங்க ஆனா இங்க பாத்தீங்கன்னா இசையமைச்ச அடுத்த கனமையா பாத்தீங்கன்னா ஹீரோ ஆயிட்டாங்க இங்க நம்ம தமிழ் சினிமா இதை பத்தி என்ன சொல்ல வரீங்க ஹீரோ ஹீரோயின் ஆக போறேன் அப்படின்னு சொல்ல வரீங்க என்ன நான் ஆக முடியாது சார் நான் என் பாட்டுல தான் ஹீரோயின் வேற எதுவும் அதுலேயே நான் வேற ஹீரோயின் போட்டிருக்கேன் ஸோ அதனால நம்மளுக்கு என்ன சூட் ஆகமோ அது பண்ணுறோம் நம்ம அந்த யங்ஸ்டர்ஸாக நடிக்க முடியாதுங்கிறதுனால தான் நம்ம கோமல் சர்மாவையும் சனோஜியும் போட்டிருக்கோம் அந்த பாட்டு நம்ம பாடக்கூடாதா சொல்லுங்க போட்டு தூங்குறதுக்காக தான் பாட்டு ஆனால் இன்னைக்கு சில பேர் தூங்காம இருக்காங்கல்ல அது தூங்கணும்னா அதுக்கு வேற பாட்டுலாம் இருக்கு நிறைய

ஸோ மேம் பாட்டோட டீசர் பார்த்தோன்னே ஃபுல் பாட்டு பார்க்கணும்னு ஆசைப்பட்டு வெயிட் பண்ணி பார்த்தேன் டெஃபினெட்டாக நீங்கள் ஃப்ரெண்டுங்க நல்லா தெரியும் பாட்டு பிடிச்சது ஸோ அந்த பாட்டு பார்க்கும்போது எல்லாத்துக்கும் பிடிச்ச மாதிரி இருக்கு இனிமே வந்து பல்லையிலக்கா பாடின மலை மலை பாடின ரெஹான்ற விட்டு மாத்திக்கலம் மலை ரெஹனான்னு சொல்லுவாங்க நம்புறோம் இன்ஷாலா இன்ஷாலா மாத்திக்கலாம் மேம் தேங்க்யூ ஸோ மச் தேங்க்யூ பாடல் ஸோ யாராவது கேள்விகள் வேறு யாராவது இருக்கா வேறு கேள்வி இது நீங்கள் தான் எடுத்துகிட்டு போய் சேர்க்கணும் பை த வே இந்த டாப்பிக்லேருந்து மூவ் பண்ணி ஒரே ஒரு சின்ன விஷயம் நான் சொல்கிறேன் சாரி இது நான் ப்ரெஸ் இருக்கிறதால நான் சொல்கிறேன் டேக்கிங் அட்வான்டேஜ் தப்பாக நினச்சிக்க வேண்டாம் ஐ ஸ்டாண்டர்ட் ஒன் பிரியாணி ஷாப் இன் இது அபு அபுசாலி ஸ்ட்ரீட் ஸோ அங்கே வந்து வி ஹாவ் வெரி நைஸ் பிரியாணிஸ் இல்லை ஆயிரம் பிரியாணி கடை இருக்குது ஆனாலும் ஏன் டேஸ்ட்டுக்கு எங்கள் வீட்டுக்கு பிடிச்ச மாதிரி இருக்கிற பிரியாணி அது ஏன்னா நாங்கள் பிரியாணின்னு பிரியாணி லவர்ஸ் நாங்கள் ஸோ அந்த யூ கேன் கெட் தட் டேஸ்ட்டு ஓதர் நீங்களாம் ட்ரை பண்ணலாம்

அண்டு எங்களுக்கும் அம்மாவோட சமையல் ரொம்ப பிடிக்கும் அவங்க சமையலோட அவங்க சமையல தான் நானும் கொஞ்சம் கற்றுருக்கேன் ஸோ அதில் அதில் இருக்கிற எக்ஸ்பர்டைஸ் கொஞ்சம் போட்டிருக்கேன் அம்மா வந்து யார் வந்தாலும் நிறைய சாப்பாடு கொடுத்து ரொம்ப ஹாப்பியாக வரவேற்பாங்க அவங்க நினைவாக தான் அந்த ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன் குட்டியான கடை தான் ரொம்ப பெருசில் இல்லை ஜஸ்ட் ஒரு இருபது பேர் உக்காந்து சாப்பிட்லாம் அஃபோர்டபுளாக இருக்கும் ஆ இல்ல சொல்லல ஆனா உங்களுக்கு வேணும்னா ப்ரொமோஷன் எடுத்துக்கலாம் இல்ல வேண்டாம் விட்டுருங்க சாப்பிட்டு பார்த்துட்டு சொல்லுங்க எல்லாரும் சாப்பிடுறோம்ல சாப்பிடுறோம் பாட்டு கேட்கறோம் சொன்னா தப்பா ஆமா எஸ் ஸ்பான்சர்ட் பை கரிமா பிரியாணி சூப்பர் தேங்க்ஸ் வாங்க சார் ப்ரெஸ் இல்லை உங்களுக்கு டிஸ்கவுண்ட் இல்லையா வாங்க ஒரு வெளிநாட்டு ட்ரிப் இருக்கு ரெண்டு பேருக்கு சூட்டபிளா இருக்கோ அந்த டேட்ல கொடுத்துருவோம் சாங்குக்கு

இது வருத்தமான விஷயம்தான் அது வேணும்டே பிரியணும்னு நினைப்பாங்களா அவங்க யாரும் இல்ல என்ன என்னப்ப வந்து லைஃப் லாங் இருக்க போறோம் தான் நினைக்கிறாங்க எல்லாருமே வேணும்டே பிரியறதில்ல அதுக்கு தவிர்க்க முடியாத காரணங்கள் இருக்கலாம் எல்லாரும் சேர்ந்து இருக்கணும்னு நம்ம பிரார்த்திக்கலாம்